Hi viewers, நம்மளுடைய மல்லிகை செடி இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக செடி ஃபுல்லாக மொட்டுகள் நிறைய இருக்குது. இந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா டூ டேஸ் ஆகுது, கொஞ்சம் டைம் இல்லை போஸ்ட் பண்ணுறதுக்கு. ஆக்சுவலி லாஸ்ட் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த செடியிலேருந்து ஒன்றரை முழம் பூ பூத்துருந்தது. அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ரெண்டு முழம் பூ பூத்துருந்தது. எல்லா மொட்டுகளும் பெருசாக ஆரம்பிச்சிடுச்சு.
இப்போ நீங்கள்
பார்த்துட்டு இருக்க செடி வந்து இன்னும் த்ரீலேருந்து ஃபோர் டேஸ் வரைக்கும் நமக்கு பூ கொடுக்கும். அந்த அளவுக்கு தான் மொட்டு இருக்குது. எல்லாமே மொட்டெல்லாம் பூத்து முடிச்சதுக்கப்புறம் செடி வந்து ஃப்ரீ ஆகிடும். அந்த டைமில் ஒரு ஒரு ஒன் வீக் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம திருப்பி கட் பண்ணி விடணும். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு மல்லிச்செடி நான் வந்து ட்ரிம் பண்ணி விட்டுருப்பேன். அது இப்போ லைட்டாக துளிர் எட்டி பார்க்குது. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அந்த இருவாச்சி மல்லிச்செடி இருக்கு இல்லைங்களா, அதையும் வந்து நம்ம ட்ரிம் பண்ணிக்கலாம். அது எப்படி ட்ரிம் பண்ணுறதுங்கிறது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இந்த செடிக்கு லாஸ்ட்
வீடியோவில் நம்ம புளிச்ச மோர் கொடுத்தோம் இல்லையா, அதோடு தான் இருக்குது. இன்னும் அதுக்கப்புறம் எந்த உரமும் கொடுக்கல. நான் நாளைக்கு தான் உரம் கொடுக்கலான்னு இருக்கேன். அது என்ன கொடுக்குறேங்கிறது வந்து நான் அடுத்த வீடியோவில் போஸ்ட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து ஆக்சுவலி ஈவினிங் வந்தது எதுக்கு அப்படின்னா, செடி ட்ரிம் பண்ணுறதுக்கு பூ எடுத்துக்கிட்டு. ஸோ பூ நிறையவே இருக்குது. அதனால் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் மேலே போய் கரெக்டாக பூ பறிக்கும்போது கரெக்டாக இருக்குது. அந்த டைமில் பூ எடுத்துகிட்டு பக்கத்தில் இருக்க செடியை நான் ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். இதுதான் இருவாச்சி மல்லி செடி. ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி கிட்டத்தட்ட ஒன்றரை முழத்துக்கிட்ட பூ பூத்த செடியும் இதுதான். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். நான் பூத்து முடிச்சதுக்கப்புறம் கட் பண்ணலை. கட் பண்ணாதனால என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஒரு ரெண்டு மூணு இடத்துல மட்டும் துளிர் விட்டு அங்கே மட்டும் மொட்டு வச்சிருக்கு. ஸோ மல்லி செடியை பொறுத்த வரைக்கும் பூத்து முடித்த உடனே நீங்கள் அழகாக ட்ரிம் பண்ணி விடணும். அதாவது கட் பண்ணி விட்டிங்கன்னா நிறைய துளிர் எடுத்து தலை நிறைய மொட்டு வைக்கும். இல்லை நீங்கள் கட் பண்ணலை அப்படின்னா இந்த மாதிரி தான் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி தான் மொட்டு இருக்கும். இதுதான் வந்து இப்போ தான் இப்போ நான் கட் பண்ணி விட போகிறேன். ஏற்கனவே மொட்டு விட்டதை மட்டும் விட்டுட்டு மற்ற இடத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம்.
எங்கே ஃபுல்லாக
கட் பண்ணலான்னு பார்த்தா அதுக்குள்ளே பேர்ட்ஸ் எல்லாம் சாப்பிட வந்தாச்சு. சரி, அதனால் உரமாக நான் உட்காந்துட்டேன் வெயிட் பண்ணிவிட்டு. இதுங்கெல்லாம் கிளம்புனதுக்கப்புறம் மறுபடியும் மீதி வேலையை பார்க்கலாம் அப்படின்னு. நான் பூ பறிக்க ஆரம்பித்ததுலேருந்து எப்படியும் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு தடவையாவது உட்காந்துட்ருப்பேன். நான் மண் பறிக்க ஆரம்பித்த உடனே வருவாங்க. சரி, கொஞ்ச நேரம் அப்புறம் வெயிட் பண்ணணும், அவங்க சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவேன். ஏன்னா கொஞ்சம் கிட்ட போனால் ஓடிடுதுங்க, பாவமாக இருக்குது. அதனால் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பண்ணிகிட்டு இருந்தேன். இவங்க போனதுக்கப்புறம் மறுபடியும் மீதியை வந்து கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் நான். சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் அந்த முனையை மட்டும் அப்படியே கட் பண்ணி விடணும். எதெல்லாம் பூ இல்லையோ எதெல்லாம் துளிர் இல்லையோ அதை மட்டும் கட் பண்ணால் போதும். பூ இருக்கிறதெல்லாம் அப்படியே விட்டுடலாம். கட் பண்ணி விட்டுட்டு நான் சொன்ன ஃபெர்டிலைசரில் ஏதாவது ஒன்று நீங்கள் இதுக்கு அடி உரமாவோ இல்லை மேலே ஸ்ப்ரேவோ பண்ணி விடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு உரம் சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, அதுலேருந்து ஏதாவது ஒன்று நீங்கள் பண்ணி விடலாம். பண்ணிவிட்டு நீங்கள் எப்பயும் போல் செடிங்களுக்கு தண்ணி விடுற மாதிரி விட்டவே போதும். ஆனால் என்னென்னா செடி வெயிலில் நல்லா இருக்கணும். வெயிலில் இருந்தால் தான் அது நிறைய பூ பூக்கும். இது அவ்வளோதான். இந்த செடியை கட் இது வரைக்கும் கட் பண்ணியாச்சு. நான் கரெக்டாக துளிர் இருந்த இடத்துலையும் மொட்டு இருந்த இடத்தையும் விட்டுட்டு மற்ற இடத்த அழகாக கட் பண்ணி விட்டுருக்கேன். நீங்கள் கூட இந்த மாதிரி கட் பண்ணி விடுங்க. கட் பண்ணி விட்டுட்டு நான் சொன்ன ஃபெர்டிலைசரையும் நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் நிறைய பூ பூக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, செடி முக்கியமாக வெயிலில் இருக்கணும். அது மாதிரி தண்ணி வந்து ரொம்ப ஊற்றக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு வேளை ஊற்றினாவே போதும். இன்றைக்கி பறித்த பூ பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றே முக்கால் முழத்துக்கு மேலே இருந்தது. அதுக்கு கூடவே பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரோஸ் மல்லியும் பூக்க ஆரம்பிச்சிடுச்சு. அது ஒரு நாலு பூ இருந்தது. இன்னும் நிறைய மொட்டு இருக்குது. நான் உங்களுக்கு அந்த செடியை அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன், அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நான் பார்க்கவே அழகாக இருக்குது அந்த செடி. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். Thank you.